வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்மளோட Cinema Voice Tamil சேனல்ல ஒரு அதிரடியான அதிசயங்கள்லாம் நிறைஞ்ச ஒரு ஜாப்பனீஸ் படத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் 10 நிமிஷம் ரொம்பவே கோரா இருக்கும். பாக்குற எல்லாருக்குமே ஒரு பயத்தை கொடுக்குற மாதிரி இந்த படத்தை கொண்டு போயிருப்பாங்க. அதுவும் எப்படின்னா ஸ்கூல் பசங்களை எல்லாம் வச்சு ஒரு விபரீத விளையாட்டு மாதிரி இந்த படத்தை கொண்டு போயிருப்பாங்க. அதனாலயோ என்னமோ இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஜப்பான்ல உள்ள பேரண்ட்ஸ் எல்லாருமே இந்த படத்துக்கு கண்டனத்தை தெரிவிச்சாங்க. ஏன்னா இந்த படத்தோட தீம் அப்படி இருக்கும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா 18+ ஆடியன்ஸ் இருந்தீங்கன்னா இந்த படத்தை தாராளமா பார்க்கலாம். இது ஒரு ஜாப்பனீஸ் காமிக்க அடிப்படையா வச்சுதான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஹாரர் மூவிஸ்க்கெல்லாம் பேர் போன டைரக்டர் டக்காஷி மியகே தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு. அப்படி என்ன படம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 2014 ரிலீஸ் ஆன As The Gods Will, ஒரு மரண விளையாட்டு. இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னா, ஒரு ஸ்கூல் பையன் டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுனால அவனோட வாழ்க்கையை வெறுத்துட்டான். இந்த மாதிரி ஸ்கூல் போயிட்டு வர்றது எல்லாமே ஒரே லூப் ஸ்டைலா இருக்கிறதுனால எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டான். அவன் வேண்டதுக்கு அப்புறம் அந்த ஸ்கூல்ல ஒரு 5 கேம் நடக்குது. அந்த ஒவ்வொரு கேம்லயும் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க அடுத்தடுத்த கேமுக்கு போவாங்க. விளையாட்டுனா சாதாரண விளையாட்டு இல்லைங்க, உயிரே போற அளவுக்கு நடக்கிற கொடூர விளையாட்டு. இந்த கேம்ஸ் எல்லாத்தையுமே கடவுள் தான் நடத்துறாரா இல்ல வேற ஏதாச்சும் ஒரு சக்தி இதெல்லாம் நடத்துதா அப்படின்றதெல்லாம் ரொம்பவே சுவாரஸ்யமா கொண்டு போயிருக்காங்க இந்த படத்தை. இந்த படத்தோட கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி புதுசா பார்க்க வந்த வியூவர்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி சுவாரஸ்யமான படக்கதைகள் எல்லாமே வெயிட்டிங்ல இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரணும் அப்படின்னா பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போலாம். முதல்ல நம்ம இந்த படத்தோட கேரக்டர்ஸ் எல்லாம் பாத்துருவோம். இவன் பேரு தக்காடா. இவன் தான் இந்த படத்தோட ஹீரோ. இவன் பேரு அமாயா. கதையில ஒரு வில்லன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இவளோட பேரு இச்சிகா. இவளை பத்தி சொல்லணும்னா தகாடா இருக்கான் இல்லையா, அவனோட சைல்டுஹுட் ஃப்ரெண்டா இருந்து லவ்வரா மாறினவ. அதுக்கப்புறம் கடைசியா இவ பேரு ஷோகோ டகேசி. இவ இந்த படத்துல பாதிக்கு அப்புறம் தான் வர்றா. இந்த 4 பேர் தான் இந்த படத்தோட முக்கியமான கேரக்டர்ஸ். ஃபர்ஸ்ட் சீனே பாத்தீங்கன்னா நம்ம படத்தோட ஹீரோவான தகாடாவை காமிக்கிறாங்க. முகத்துல ஒரு சோகம், உடம்பெல்லாம் சோர்வு, வாழ்க்கையே வெறுத்து போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு தோற்றத்துல அவன் அப்படியே திரும்பி பாக்குறான். அப்ப அவனோட மனசுக்குள்ள என்ன நினைக்கிறான்னா, இந்த மாதிரி என்னோட வாழ்க்கை ரொம்பவே சலிப்பா போயிட்டு இருக்கு, எனக்கு இந்த லைஃபே பிடிக்கல, ஏதாவது சுவாரஸ்யமா இருந்தா நல்லா இருக்கும், கடவுள்லாம் இருக்கீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள வேண்டிக்கிறான். அப்படியே அங்க கட் பண்ணா கிளாஸ் ரூமை காமிக்கிறாங்க. அங்க ஒரு டீச்சர் ஹிஸ்டரிய பத்தி நடத்திக்கிட்டு இருக்காரு. சடனா அந்த கிளாஸ் ரூம்ல உள்ள டேபிள்ல ஒரு தர்மா பொம்மை வந்து நிக்குது. வந்து நின்னோன அந்த கிளாஸ் டீச்சரோட தலை வெடிச்சு சதறுது. அதை பார்த்து பதறி போய் ஓடுறாங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும். அப்படி ஓடிக்கிட்டு இருக்க எல்லாரோட தலையும் வெடிச்சு சதறுது. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமையே நம்ம தக்காடா இருக்கான் இல்லையா, அவன் பாத்துக்கிட்டே இருப்பான். ஆக்சுவலா அங்க ஒரு கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன கேம், எதுக்காக இந்த கேம் நடக்குது அப்படின்னு எந்த ஒரு இன்ட்ரோவுமே இல்லாம அந்த கொடூரமான கேம் ஸ்டார்ட் ஆகுது அங்க. அதாவது அந்த தர்மா பொம்மை இருக்கு இல்லையா, அது போர்டு சைடு திரும்பி பார்த்துட்டு ஒரு பாட்டு பாடுது. பாட்டு பாடிட்டு திரும்பும் போது யார் யாரெல்லாம் அசைறாங்களோ அவங்க தலையெல்லாம் வெடிச்சு சுக்குநூறாகுது. அதாவது நம்ம ஸ்குவிட் கேம்ல ரெட் லைட் கிரீன் லைட் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கேம் தான் இதுவும். அத அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட பேரு செத்து குமிஞ்சு கிடக்குறாங்க. இப்போ மிச்சம் இருக்கிறது ரொம்பவே கம்மியான ஸ்டூடெண்ட்ஸ் தான் அந்த கிளாஸ் ரூம்ல உயிரோட இருப்பாங்க. மறுபடியும் அந்த பொம்மை திரும்பி பாட ஆரம்பிக்குது. அப்போ அந்த பசங்க எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, எதுக்காக இதெல்லாம் நடக்குது, ஏன் நமக்கு இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த கிளாஸ்ல ஒரு கிளாஸ் லீடர் இருக்கான். அவன் என்ன சொல்றான்னா, இதுவரையும் கவனிச்சதுல அந்த பொம்மை பாடிட்டு திரும்பும் போது யாரெல்லாம் அசைறாங்களோ அவங்க எல்லாம் தான் செத்து போறாங்க. இப்போ இந்த இடத்தை விட்டு எப்படி உயிரோட தப்பிக்கிறது அப்படின்னு மட்டும் யோசிங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆனா நம்ம தகாடா இருக்கான் இல்லையா, அவன் எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்காம ரொம்ப அமைதியா அந்த ரூம்ல என்ன நடக்குது அப்படின்றத அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்போ அந்த கிளாஸ் லீடர் என்ன சொல்றான்னா, அந்த பொம்மைக்கு பின்னாடி ஒரு பட்டன் இருக்கு, அதை பிரஸ் பண்ணாதான் இந்த கேம் முடியும். அந்த பட்டனுக்கு மேல ஒரு டைமரும் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம இன்கேஸ் அந்த டைம் முடியறதுக்குள்ள அந்த பட்டனை பிரஸ் பண்ணல அப்படின்னா இந்த கிளாஸ் ரூம்ல உள்ள எல்லாருமே செத்து போயிடுவோம் அப்படின்ற மாதிரி அந்த கிளாஸ் லீடர் சொல்றான். அதை கேட்டோன்னே ஒரு ரெண்டு ஆர்வக்கோளாறு வேகமா அந்த பட்டனை பிரஸ் பண்றதுக்கு ஓடுறாங்க. எப்பவும் போல கரெக்டா திரும்பி பாத்துருது. அது திரும்பி பார்த்தோன்னே அவங்க தலையும் சுக்குநூறா போயிடுச்சு. இப்படி எல்லாருமே அவசரப்பட்டு அவசரப்பட்டு தகாடாவையும் அந்த கிளாஸ் லீடரையும் தவிர மத்த எல்லாருமே செத்து போயிடுறாங்க. டைமும் பாத்தீங்கன்னா 30 செகண்ட்ஸ் கிட்ட வந்துரும். அப்போ அந்த கிளாஸ் லீடர் என்ன சொல்றான்னா, டைம் ரொம்பவே கம்மியா இருக்கு, இங்க இருந்து நீ ஓடி போய் அதை பிரஸ் பண்ணினா இவங்களுக்கு நடந்த மாதிரி தான் நமக்கும் நடக்கும், அதனால நான் கீழே உட்காந்துக்கிறேன், ஏன் முதுகுல ஏறி ஜம்ப் பண்ணி கரெக்டா அந்த பட்டனை பிரஸ் பண்ணிடு அப்படின்ற மாதிரி சொல்லி ஐடியாவும் கொடுக்குறான். அதே மாதிரி அந்த ஐடியாவை இம்ப்ளிமெண்ட்டும் பண்றாங்க. நம்ம தகாடா இருக்கான் இல்லையா, அவன் அவனோட முதுகுல காலை வச்சு ஜம்ப் பண்ணி போய் கரெக்டா ஒரு செகண்ட் பேலன்ஸ் இருக்கும் போது அந்த பட்டனை பிரஸ் பண்ணிடுறான். அந்த பொம்மையும் அங்கேயே ஆஃப் ஆயிடுது. சடனா அந்த பொம்மை எந்திரிச்சு என்ன சொல்லுதுன்னா, இதோட கேம் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அந்த கிளாஸ் லீடருக்கும் தகாடாவுக்கும் நம்ம உயிர் பொழைச்சிட்டோம் அப்படின்ற ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும்போது அந்த கிளாஸ் லீடரோட தலை வெடிக்குது. அத பார்த்த தகாடா ரொம்பவே ஷாக் ஆகுறான். அப்போ அந்த பொம்மை என்ன சொல்லுதுன்னா, தகாடா தான் இந்த பட்டனை பிரஸ் பண்ணான், சோ அதனால உயிரோட இந்த கேமை விட்டு வெளில போறது யாருன்னா தகாடா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்குது. அந்த ஷாக்லயே அந்த கிளாஸ் ரூமை விட்டு வெளியில வர்றான். வெளியில வந்தோடனே அந்த இச்சிகா பொண்ணு இருக்கா இல்லையா, அவளும் அங்க வந்துடுறா. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எல்லா கிளாஸ் ரூம்லயுமே இந்த மாதிரி கேம் நடந்திருக்கு போல இருக்கு. அதுல வின் ஆகிற ஒரே ஒரு ஆள் மட்டும் தப்பிச்சு வெளில வர்றாங்க. அதே மாதிரிதான் இப்போ இச்சிகாவும் வந்திருக்கா. தகாடாவும் இச்சிகாவும் அந்த ஸ்கூலை விட்டு தப்பிச்சு போலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஓடி போறாங்க. ஸ்கூலோட மெயின் கேட்டு லாக் ஆயிருக்கு. எல்லா கதவையுமே திறந்து பாக்குறாங்க, எந்த கதவுமே திறக்க முடியல. கடைசியா ஒரு கதவு திறக்கும் போது அந்த கதவு திறக்குது. அவங்க வந்த இடம் என்னன்னா, இந்த ஸ்கூல்ல எல்லாம் பாஸ்கெட் பால் கோர்ட் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கு இவங்க வந்திருக்காங்க. அங்க பாதி பேரு எலிவேஷன் போட்டுட்டு இருக்காங்க, பாதி பேரு நார்மலா இருக்காங்க. அந்த இடத்துல பெருசா என்ன எழுதிருக்குன்னா, பூனைக்கு மணி கட்டிட்டீங்கன்னா இந்த கேம் ஓவர் அப்படின்ற மாதிரி எழுதிருக்கு. அதாவது அடுத்த கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல இருக்கு. இந்த கேம்ல எத்தனை பேர் சாக போறாங்களோ அப்படின்ற பயத்தோட எல்லாரும் நின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல அந்த கிரவுண்ட பொளந்துகிட்டு ஒரு பெரிய பூனை வந்து நிக்குது. இவங்க எல்லாரும் ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆயிட்டு அந்த பூனையே பாத்துக்கிட்டு இருக்கும்போது சடனா அந்த பூனை என்ன பண்ணுதுன்னா ஒரு ஸ்டூடெண்ட அப்படியே கடிச்சு முழுங்கிடுது. அதை பார்த்துட்டு எல்லாரும் ஓடுறாங்க. அந்த பூனை எல்லாரையுமே புடிச்சு புடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. தகாடாவும் இச்சிகாவும் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. அந்த கிரவுண்ட்ல கீழே பாத்தீங்கன்னா ஒரு டைமரோட ஒரு பால் உருண்டுட்டு இருக்கு. அந்த பால் தான் இந்த பூனையோட மணி. அதுல டைமர் பாத்தீங்கன்னா 9 நிமிஷம்னு போட்டிருக்கு. அப்ப ஹீரோ கத்திக்கிட்டு எல்லார்ட்டையும் என்ன சொல்றான்னா, இதுதான் இந்த பூனையோட மணி, இந்த மணியை எடுத்து பூனையோட கழுத்துல மாட்டிட்டோம்னா இந்த கேம் முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் நின்னு பாக்குறானுங்க. ஆனா அந்த பூனை விடாம எல்லாரையும் கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. அந்த பூனையோட கழுத்து பாத்தீங்கன்னா 50 மீட்டருக்கு மேல இருக்கும். எப்படி இந்த மணிய அந்த கழுத்துல போடுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது அந்த பசங்கள்ல ஒருத்தவன் பாஸ்கெட் பால் பிளேயரா இருக்கான். இவனு கரெக்டா குறி பார்த்து அந்த பூனையோட கழுத்துல இந்த மணியை மாட்டிடலான்னு தூக்கி எறியறான். கரெக்டா லாக் ஆகும் போது அந்த பூனை கேட்ச் பண்ணிடுது. இதை யாருமே சுத்தமா எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அவனையும் அடிச்சு கொன்றுது. அந்த டயத்துல நம்ம ஹீரோவான தகாடா இருக்கான் இல்லையா, அவன் என்ன கவனிக்கிறான்னா இந்த எலி வேஷம் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள மட்டும்தான் அந்த பூனை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதனால என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த எலி வேஷத்தை கலைங்க, அப்பதான் உங்களை எல்லாம் அந்த பூனை சாப்பிடாது அப்படின்ற மாதிரி சொல்றான். அவன் சொல்றதை கேட்டுட்டு எல்லாருமே ட்ரெஸ்ஸை கழட்டி போடுறாங்க. அப்படியே பூனையும் அமைதியாயிடுது. அப்பாடா எல்லாரும் தப்பிச்சிட்டோம்னு நினைக்கும் போதே அந்த எலி ட்ரெஸ்ஸ போடாதவங்களையும் கடிச்சு சாப்பிடுது. இப்படி எல்லாரையும் கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது தகாடாவும் இச்சிகாவும் ஒரு பிளான் பண்றாங்க. என்னன்னா, ஒரு பாஸ்கெட் பாலை கிழிச்சு அதுக்குள்ள அந்த பூனையோட மணியை உள்ள வச்சு அதுக்கு மேல ஒரு ட்ரெஸ்ஸ சுத்தி வச்சுக்கிறான். இன்னொரு நார்மலான பாஸ்கெட் பாலை எடுத்துக்கிட்டு மேல ட்ரெஸ்ஸ சுத்தி இச்சிகாவோட கையில கொடுத்துறான். அந்த பூனையை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு உண்மையான மணிய பூனையோட கழுத்துல மாட்டிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி போறாங்க. ஓடி வரும்போது தகாடா கையில பால் தான் வச்சிருக்கான்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இச்சிகா தூக்கி போடுற பாலை தட்டி விடுது. அந்த கேப்பை யூஸ் பண்ணி தகாடா என்ன பண்றான்னா கரெக்டா அந்த மணிய தூக்கி எறியறான். அதுல கோல் போஸ்ட் மாதிரி இருக்கும். அதுல போய் லாக் ஆகும் போது அந்த கம்பியில பட்டு கீழே விழுவும். எல்லாருக்குமே நம்பிக்கை போயிடும். அங்கதான் அமையா இருக்கான் இல்லையா, அந்த சைக்கோ ஸ்டூடெண்ட், அவன் என்ட்ரி ஆகுறான். அந்த பூனை தலை மேல இருந்து ஜம்ப் பண்ணி கரெக்டா அந்த மணியை புடிச்சு பூனையோட கழுத்துல லாக் பண்ணிடுறான். ஃபைனலா இந்த கேமும் முடிவுக்கு வருது. கடைசியா இந்த கேம்ல யார் யாரெல்லாம் ஜெயிச்சா அப்படின்ட்டு அந்த பூனையே சொல்லுது. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அமையா, அதுக்கப்புறம் தகாடா, கடைசியா இச்சிகா அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்குது. அதை கேட்ட தகாடா இன்னும் மிச்சம் உள்ள பசங்க எல்லாம் இருக்காங்களே அவங்க எல்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே அமையா என்ன பண்றான்னா மீத உள்ள பசங்களை எல்லாம் கத்திய வச்சு கொன்னுகிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்கான தகாடாவும் இச்சிகாவும் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்றான்னா, இவங்க எல்லாருமே தகுதி இல்லாத பசங்க, கடவுளோட பிள்ளைங்க கிடையாது, இவங்க உயிரோடவும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு எல்லாரையும் கொன்னுகிட்டு இருக்கான். அப்படியே அந்த இடம் ஒரு புகை மூட்டமா மாறுது. கட் பண்ண அடுத்த சீன்ல வெளி உலகத்தை காமிக்கிறாங்க.
அங்க பாத்தீங்கன்னா மக்கள்லாம் ரொம்பவே அறிபுரியா ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நியூஸ் சேனல்ல என்ன சொல்றாங்கன்னா, ஹை ஸ்கூல் பசங்களை எல்லாம் யாரோ கொன்னுகிட்டு இருக்காங்க, இது பயங்கரவாத தாக்குதலா இல்ல ஒரு ஏலியன் அட்டாக்கா அப்படின்றது எங்களுக்கு தெரியல. ஆனா வேர்ல்டு ஃபுல்லா இதோட 10 மில்லியன் ஸ்டூடெண்ட்ஸ் கொல்லப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி எல்லா ஊர்லயும் வானத்துல ஏதோ ஒரு பெரிய சைஸ் கியூப் மாதிரி அந்த இடத்துல பறந்துகிட்டே போயிட்டு இருக்கு. அந்த கியூபுக்குள்ளதான் உயிரோட இருக்கிற பசங்களும் இருக்காங்க அப்படின்னு நம்பப்படுது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. ஒரு பெரிய சைஸ் கியூப் வானத்துல அப்படியே மெதுவா நகர்ந்து போயிட்டு இருக்கு. அங்க கட் பண்ணா அடுத்த சீன்ல ஒரு வெள்ளை Dress போட்டு தகாடா வேற ஒரு இடத்துல இருந்து முழிச்சு பாக்குறான். முழிச்சு பார்த்தா அவனுக்கு ஒண்ணுமே புரியல. பக்கத்துல யார் இருக்கா அப்படின்னா டக்கேசின்னு ஒரு பொண்ணு. அவளை பார்த்தோன்னே இவனுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. அவ யாரு அப்படின்னா தகாடா வேற ஒரு ஸ்கூல்ல படிக்கும் போது அவ ஒரு கிளாஸ்மேட் போல இருக்கு. அவ ஒரு சுச்சுவேஷன்ல சூசைட் பண்ணிக்கலாம்னு போகும்போது தகாடா தான் அவளை கன்வின்ஸ் பண்ணி அவளோட உயிரை காப்பாத்திருப்பான். அன்னையில இருந்து தகாடா மேல ஒரு ஒன் சைடு லவராவே இருந்திருப்பா. அந்த ரூம்குள்ள இவங்களை தவிர இன்னும் 2 பேர் இருக்காங்க. ஒருத்தனை பாத்தீங்கன்னா ரொம்பவே பிரில்லியண்டா இருக்கான். லேப்பை வச்சு ஏதோ ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இன்னொரு பொண்ணு ஒருத்தி இருக்கா. அவளை பாத்தீங்கன்னா ரொம்பவே பயந்துகிட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கா. அப்போ தகாடா இது எந்த இடம், எதுக்காக நம்ம 4 பேரும் இங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அந்த பிரில்லியண்டா இருக்கான்னு ஒரு பையனை சொன்னேன் இல்லையா, அவன் ஒரு பட்டன் அமுக்குறான். அங்க பாத்தீங்கன்னா ஒரு விர்ச்சுவல் டிவி மாதிரி வருது. அதுல பாத்தீங்கன்னா வெளியில இவங்கள பத்தின நியூஸ் எல்லாம் நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கும்ல, அது அங்க தெரியுது. நம்மளெல்லாம் கடவுளோட பிள்ளைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு இவன் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அடுத்த கேம் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப பாத்தீங்கன்னா கதவை திறந்துகிட்டு ஒரு 4 பொம்மை உள்ள வருது. உள்ள வந்துட்டு இந்த கேமோட ரூலை சொல்ல ஆரம்பிக்குதுங்க. எப்படின்னா, உங்க 4 பேர்ல ஒரு ஆளு கண்ணை கட்டிக்கிட்டு ஒரு இடத்துல உட்காரணும். நாங்க 4 பேருமே உங்களை சுத்திக்கிட்டே ஒரு பாட்டு பாடிக்கிட்டே வருவோம். ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம் அந்த பாட்டு பாடுறதை நிப்பாட்டிட்டு நாங்களும் நின்றுவோம். அப்போ உங்களுக்கு பின்னாடி உள்ள பொம்மையோட நேம கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா நீங்க வின்னர் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அப்படி நீங்க சொல்லல, தப்பா சொல்லிட்டீங்கன்னா நீங்க செத்துருவீங்க. ஆனா நாங்க அந்த பொம்மையோட நேம் என்னன்னு கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு 10 செகண்ட் தான் டைம், அதுக்குள்ள நீங்க சொல்லணும். இல்ல அப்படின்னா நீங்க செத்துருவீங்க. இப்போ தப்பா சொன்னாலும் செத்துருவாங்க, டயத்தை தாண்டி கரெக்டா சொன்னாலும் செத்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரோல். அந்த பிரில்லியண்டான ஒரு பையன் சொன்ன இல்லையா, அவன் வாலண்டியரா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கண்ணை கட்டிக்கிட்டு உட்கார்றான். அந்த பொம்மைங்க சொன்ன ரூல் படி அந்த 4 பொம்மையும் சுத்தி பாடிக்கிட்டே வருதுங்க. கொஞ்ச நேரத்துல அப்படியே ஸ்டாப் ஆயிடுதுங்க. அப்போ என்ன கேள்வி கேக்குதுன்னா, உன்னோட பின்னாடி நிக்கிற பொம்மையோட பேரை சொல்லு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டோன்னே அவன் கரெக்டா யோசிச்சு தப்பான பதில சொல்லிடுவான். அந்த இடத்துலயே அவனை கொன்றுதுங்க. அவனை கொன்னதுக்கு அப்புறம் ஒரு பயந்துகிட்டே ஒரு பொண்ணு இருந்தா இல்லையா, அவ பக்கத்துல போய் சுத்தி நிக்குது. நீ தான் அடுத்து விளையாட போற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளை கண்ணை கட்ட சொல்லுதுங்க. அவளும் பயந்துகிட்டே கண்ணை கட்டிக்கிட்டு இருக்கா. அந்த ரூல் படியே அந்த 4 பொம்மையும் பாட்டு பாடிக்கிட்டே சுத்திக்கிட்டு வருது. கரெக்டா ஒரு இடத்துல அந்த 4 பொம்மையும் ஸ்டாப் ஆகுது. அதே கேள்விதான், உனக்கு பின்னாடி உள்ள பொம்மையோட நேம் என்ன அப்படின்னு கேட்டோன்னே அந்த பொண்ணு ரொம்பவே பயந்துகிட்டு பதட்டத்தோட யோசிச்சுக்கிட்டே இருக்கா. ரொம்ப நேரமா யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு பொம்மை என்ன சொல்லுதுன்னா, உனக்கு டைம் முடிஞ்சு போச்சு, நீ 10 செகண்ட கிராஸ் பண்ணிட்ட, அதனால நீ சாக போற அப்படின்ட்டு அந்த பொண்ணையும் அந்த இடத்துல கொன்றுதுங்க. அடுத்து யாரு அப்படின்ட்டு அந்த டக்கேசி பொண்ணு இருக்கா இல்லையா, அவகிட்ட போகும்போது தகாடா என்ன பண்றான்னா வாலண்டியரா நான் இந்த கேமுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கட்டிட்டு உட்கார்றான். எப்பவும் போல அந்த 4 பொம்மையும் சுத்தி பாடிக்கிட்டே வருதுங்க. ஒரு டயத்துல ஸ்டாப் ஆகி நேம் என்னன்னு கேட்கும்போது இவனும் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். முன்னாடி ஒரு பொண்ணு விளையாண்டா இல்லையா, அந்த பொண்ணு கிட்ட சொன்ன மாதிரி அதே பொம்மை உனக்கு டைம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டே கரெக்டான நேம சொல்லிடுறான் தகாடா. அப்போ அந்த பொம்மை என்ன சொல்லுதுன்னா, இல்ல நீ அந்த 10 செகண்ட தாண்டி கரெக்டான நேம சொன்னாலும் நீ சாக போற அப்படின்ற மாதிரி சொல்லுது. அப்போ தகாடா என்ன பண்றான்னா கரெக்டா ஒரு போன் எடுத்து காமிக்கிறான். முன்னாடி ஒரு பொண்ணு விளையாண்டது இல்லையா, அந்த பொண்ணுக்கும் டைம் அப்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கொண்டிருப்பாங்க. அந்த டயத்துல ஒரு வாய்ஸ் ரெக்கார்டை ஆன் பண்ணிருப்பான் அந்த போன்ல. அது பாத்தீங்கன்னா கரெக்டா 6 செகண்ட் இருக்கும் போது உனக்கு டைம் முடிஞ்சு போச்சுன்னு அந்த பொம்மை சொல்லிருக்கும். அந்த ரெக்கார்டை எடுத்துதான் அந்த பொம்மை கிட்ட காமிக்கிறான். நீ அந்த பொண்ணு கிட்ட 6 செகண்ட் ஆகும்போது டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்ன, அதே மாதிரிதான் எனக்கும் டைம் முடியறதுக்குள்ள முடிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க, ஆனா நான் 10 செகண்டுக்குள்ளேயே கரெக்டான நேம சொல்லிட்டேன். இந்த பொம்மை பேசணும்ன்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். நீ பேச ஆரம்பிச்சோன்னே உன் பக்கத்துல யார் இருப்பான்னு கரெக்டா நான் யூகிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்டையும் காமிக்கிறான். அந்த பொம்மைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வெடிச்சு சதறி அதுல இருந்து ஒரு சாவி விழுகுது. அதை எடுத்துக்கிட்டு டக்கேசியும் தகாடாவும் வெளியில ஓடுறாங்க. அப்போ டக்கேசி என்ன சொல்றான்னா, என் கைய இறுக்கமா புடிச்சுக்கோ, உன் கூட இருக்கும்போது எனக்கு ரொம்பவே பாதுகாப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கைய இறுக்கமா புடிச்சுக்கிறா. அப்பதான் தகாடாவுக்கும் ஃபீல் ஆகுது, அவ நம்மள லவ் பண்றா போல இருக்கு அப்படின்ட்டு அவ சொன்ன மாதிரியே கைய புடிச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு 7 சாவி போடுற மாதிரி ஒரு ஏரியா இருக்கும். அங்க இச்சிகாவும் அமையாவும் இருப்பாங்க. மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு 8 பேர் இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு வாய்ஸ் ஓவர் கேக்குது, இதுல 7 சாவி மட்டும் தான் போடலாம், ஆனா நீங்க 8 பேர் இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்ன அமையா என்ன பண்றான்னா ஒருத்தவனை அடிச்சே கொன்றுறான். இப்போ 7 பேர் கரெக்டா இருக்கும் அப்படின்ட்டு அந்த சாவிய அந்த ஹோல்ல போடுறாங்க. அப்படியே உள்ள போனா எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு பனி பிரதேசம் மாதிரி இருக்கு. அந்த 7 பேரும் மெதுவா நடந்து போயிட்டு இருக்கும்போது சடனா ஒரு பெரிய சைஸ் போலார் பியர் அங்க வருது. வந்து என்ன சொல்லுதுன்னா, எனக்கு உண்மையா உள்ளவங்கள தான் பிடிக்கும், இந்த பொய் பேசுறவங்கள சுத்தமா பிடிக்காது, நீங்க எல்லாம் எப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமோட ரூலை சொல்லுது. ரூல் என்னன்னா, நான் சில கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பேன், அதுக்கு உண்மையா பதில் சொல்றவங்க உயிரோட இருப்பாங்க, பொய் சொல்றவங்க செத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேமை ஸ்டார்ட் பண்ணுது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன அப்படின்னு கேக்குது. எல்லாரும் ஒரு ஒரு சாப்பாடை சொல்றாங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த போலார் பியர் என்ன சொல்லுதுன்னா, இந்த கூட்டத்துல யாரோ ஒருத்தவன் பொய் சொல்லிருக்கான், அவனை நீங்களே கண்டுபிடிச்சு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. நீ தப்பா சொல்லிருப்ப, இல்ல அவன் தான் தப்பா சொல்லிருப்பான் அப்படின்னு எல்லாருமே அடிச்சுக்கிறாங்க. தகாடா, இச்சிகா, டக்கேசியை தவிர மத்த 4 பேரும் ஒருத்தவனை ஃபைனலைஸ் பண்ணி கை காமிக்கிறாங்க. அவன் கதறுவான், நான் பொய் சொல்ல அப்படின்ட்டு. அந்த போலார் பியர் என்ன பண்ணும்னா ஹைட்டா ஜம்ப் பண்ணி அவன் மேலேயே விழுந்து அவனை கொன்னுடுது. எல்லாருமே பயந்து போயிடுறாங்க.
அடுத்த கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்குது. தகாடாவை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கேக்குது கொஸ்டின். இச்சிகா, டக்கேசி, அமையா இவங்க 3 பேரும் எனக்கு அவனை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மத்த 3 பேரும் எனக்கு தகாடாவை பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அந்த போலார் பியர் என்ன சொல்லுதுன்னா, இந்த கூட்டத்துல யாரோ ஒருத்தர் பொய் சொல்லிருக்காங்க, அவங்கள நீங்களே கண்டுபிடிச்சு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெயிட் பண்ணுது. பழையபடி உங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்றாங்க. அப்போ இச்சிகா என்ன சொல்றான்னா, அமையாவை பார்த்து இவன் தான் பொய் சொல்லிருப்பான், ஏன்னா இவனுக்கு யாரையுமே பிடிக்காது, இவனுக்கு தகாடாவை பிடிக்கும்னா கண்டிப்பா அவன் தான் பொய் சொல்லிருப்பான் அப்படின்ற மாதிரி இச்சிகா சொல்றா. அப்போ அமையா என்ன சொல்றான்னா, எனக்கு ஒருத்தவனை கொலை பண்றதும் அன்பு காட்டுறதும் ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிடறான். இப்படி எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது அமையா அந்த 3 பசங்களும் சேர்ந்து அந்த டக்கேசி பொண்ணு இருக்கா இல்லையா, அவளை கை காமிச்சிடுறாங்க. அவ தான் போய் சொல்லியிருப்பா அப்படின்ட்டு. சடனா அந்த போலார் பியர் என்ன பண்ணுதுன்னா, ஹைட்டா ஜம்ப் பண்ணி டக்கேசியை அடிச்சே கொன்றது. இதை சுத்தமா எதிர்பார்க்காத தகாடா ரொம்பவே கோவமாகறான். அப்ப அந்த போலார் பியர் என்ன சொல்லுதுன்னா, அடுத்த கொஸ்டின் நான் கேட்க போறேன் அப்படின்னு சொன்னோன்னே தகாடா கோவமா என்ன சொல்றான்னா, எனக்கு யார் போய் சொன்னான்னு தெரிஞ்சிருச்சு, அதை நான் இந்த இடத்துல சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி கத்தி சொல்றான். உடனே அந்த போலார் பியர் என்ன சொல்லுதுன்னா, யார் போய் சொன்னதுன்னு கரெக்டா சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே தகாடா அந்த போலார் பியரை கை காமிச்சு, நீ தான் இந்த கூட்டத்திலேயே பொய் சொல்றவன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். எனக்கு டக்கேசியை பத்தி நல்லா தெரியும், அவ பொய் சொல்லல, உண்மையதான் சொல்லியிருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் அவ பொய் சொன்னான்னு சொல்லிட்டு அவளை கொன்னு இல்ல, நீ தான் இந்த கூட்டத்திலேயே மிகப்பெரிய பொய்ய சொல்றவன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அப்படி அந்த வார்த்தையை சொன்னோன்னே அந்த போலார் பியர் அந்த இடத்துல விழுந்து செத்து போயிடுது. மொத்தம் 7 பேர் வந்தாங்க. டக்கேசியும் இன்னொரு பையனும் செத்து போயிட்டதுனால 5 பேர் தான் இந்த கேமோட வின்னர் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த 5 பேரும் அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு டெலிபோர்ட் ஆகுறாங்க. அது ஒரு ஈவினிங் டைம் போல இருக்கு. சுத்தி பார்த்தா அந்த இடமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி அந்த 5 பேரும் ஃபீல் பண்றாங்க. அந்த 5 பேர்ல தகாடா, அமையா, இச்சிகா, அப்புறம் இன்னொரு 2 பசங்க இருக்காங்க. அடுத்து என்ன கேம் வரப்போகுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு பொம்மை இவங்கள நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அது என்ன பொம்மை அப்படின்னா, இந்த ரஷ்யன் நெஸ்டிங் டால்லாம் இருக்கு இல்லையா, ஒரு மர பொம்மை மாதிரி இருக்கும். அதுக்குள்ள அதுக்குள்ள ஒரு பொம்மை, அதுக்குள்ள ஒரு பொம்மைன்னு பொம்மைக்குள்ள பொம்மையா இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான பொம்மை தான் அங்க வந்துகிட்டு இருக்கு. அது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ வரப்போற கேம் தான் உங்களுக்கான லாஸ்ட் கேம், இதுல வின் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தப்பிச்சீங்க. இந்த கேமோட ரூல் எப்படின்னா, இந்த கேஸ்டலுக்கு மேல ஒரு கேன் இருக்கு இல்லையா, அந்த கேனை யாரு முதல்ல போய் எடுத்து இந்த மார்க்கிங் பிளேஸ்ல அந்த கேனை வைக்கிறாங்களோ அவங்க தான் மான்ஸ்டர். மீத உள்ள 4 பேரும் அந்த மான்ஸ்டரோட கண்ணுல படாம எங்கேயாவது போய் ஒளிஞ்சிடணும். இன்கேஸ் அந்த மான்ஸ்டர் உங்கள யாரையாவது ஃபேஸ் டு ஃபேஸ் பாத்துருச்சு அப்படின்னா அந்த மான்ஸ்டர் வேகமா ஓடி போய் அந்த மார்க்கிங் பிளேஸ்ல கேன் வச்சிருக்காங்க இல்லையா, அதுல கால் வச்சு யார பார்த்தாங்களோ அவங்களோட பேரை சொன்னா அவங்க இந்த இருக்கு இல்லையா இந்த ஜெயில்ல ஆடப்பட்டுருவாங்க. இப்படி ஒவ்வொரு ஆளா பண்ணா எல்லாருமே ஜெயிலுக்குள்ள போயிருவாங்க. அந்த மான்ஸ்டர் தான் வின்னர் ஆவாங்க. உங்களுக்கு தப்பிக்கணும் அப்படின்னா அந்த மான்ஸ்டரோட கண்ணுல படாம அந்த மார்க்கிங் பிளேஸ்ல உள்ள கேனை எட்டி உதைச்சிங்க அப்படின்னா யாரு உதைக்கிறாங்களோ அவங்க வின் ஆவாங்க. யாராவது ஜெயில அடப்பட்டிருந்தாலும் அவங்களும் ரிலீஸ் ஆயிடுவாங்க. இதுதான் கேமோட ரூல். ஆனா உங்களுக்கான டைம் அந்த சூரியன் மறையறதுக்கு முன்னாடி நீங்க இந்த கேமை முடிச்சிடணும். இல்ல அப்படின்னா எல்லாருமே இந்த கேம்ல தோத்துருவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பொம்மை கேமை ஸ்டார்ட் பண்ண சொல்லுது. எல்லாரும் அந்த பொம்மை சொன்ன மாதிரி அந்த கேஸ்டலுக்கு மேல உள்ள கேனை நோக்கி ஓடுறாங்க. யாராவது ஃபர்ஸ்ட் போய் அந்த கேனை எடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஆனா அமையா என்ன பண்றான்னா ரொம்பவே பிரில்லியண்டா கீழே நின்னுக்கிட்டு அந்த ரஷ்யன் நெஸ்டிங் டால் இருக்கு இல்லையா, அத ஓங்கி உதைக்கிறான் ஃபுட்பால் மாதிரி. அந்த பொம்மை அந்த கேன் மேல பட்டு அந்த கேன் அமையாவுக்கு காலுக்கு கீழே வந்து விழுகுது. இதாண்டா சான்ஸ் அப்படின்ட்டு அந்த கேனை எடுத்துட்டு போய் மார்க்கிங் பிளேஸ்ல வச்சிடறான். இவன் வச்ச அடுத்த நிமிஷம் எல்லாரும் போய் அந்த கேஸ்டலுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க. அமையா ஒரு சைக்கோ மாதிரி இருப்பான் இல்லையா, அதனால வெறி கொண்டு தேடுறான் எல்லாரையும். எல்லா இடத்துலயும் தேடி ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு பசங்களையும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்ததுக்கு அப்புறம் வேகமா ஓடி போய் அந்த மார்க்கிங் பிளேஸ்ல உள்ள கேன் மேல கால வச்சு அந்த ரெண்டு பசங்களோட பேரையும் சொல்லிடுறான். அந்த ரூல் படி அந்த ரெண்டு பசங்களும் அந்த ஜெயிலுக்குள்ள வந்துடுறாங்க. இப்ப மீதம் உள்ளது யாருன்னா தகாடாவும் இச்சிகாவும் தான். அவங்களையும் தேடிக்கிட்டு அந்த கேஸ்டலுக்குள்ள போறான். அப்ப தகாடா என்ன பண்றான்னா ஒரு ரூம் மாதிரி இருக்கு, அந்த ரூமோட வழிய ஃபுல்லா திங்ஸ வச்சு அடைச்சு வச்சிடறான். எப்படி இருந்தாலும் அந்த திங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அமையா வருவான் இல்லையா, அவன் அந்த திங்ஸ் எல்லாம் நவுத்திட்டு வர்றதுக்குள்ள இவன் எப்படியாவது ஜன்னல் வழியா இறங்கி போய் அந்த கேனை கிக் பண்ணிடலான்ட்டு தகாடாவும் இச்சிகாவும் பிளான் பண்ணி இடுப்புல கயரெல்லாம் கட்டி ரெடியா நிக்கிறான். தகாடா பிளான் பண்ண மாதிரி அமையாவும் திங்ஸ் எல்லாம் நவுத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கான். அப்போ இச்சிகா என்ன சொல்றான்னா, நீ போய் எப்படியாவது அந்த கேனை உதைச்சிரு, நான் அவனை டைவர்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி அந்த ரூமோட வாசல் கிட்ட போறா. தகாடா எவ்வளவோ தடுத்தாலும் அவ அதை கேட்காம அங்க போயிடுறா. அமையா திங்ஸ் எல்லாம் நவுத்தனோன இச்சிகாவை பார்த்தோன்ன வேகமா ஓடி போய் அந்த கேன் மேல காலை வச்சு இச்சிகா பேரையும் சொல்லிடுறான். இப்போ இச்சிகாவும் மாட்டிக்கிட்டா. இந்த தகாடாவோட பிளான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அமையா என்ன பண்றான்னா அந்த கேன் பக்கத்திலே உட்காந்துருக்கான். இப்போ வேற வழியே இல்ல, தகாடா வெளியில வந்துதான் ஆகணும். அமையா அந்த இடத்த விட்டு நவுந்து போனாதான் இவனால அந்த கேனை உதைச்சு எல்லாரையும் காப்பாத்த முடியும். ஆனா அமையா தான் அங்கேயே உட்கார்ந்துருக்கானே, என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஒரு இடத்துல இந்த போருக்கெல்லாம் போகும்போது தலையில இருந்து கால் வரையும் ஒரு கவசம் போடுவாங்க இல்லையா, இரும்பு கவசம், அது அந்த இடத்துல இருக்கு. அதை பார்த்தோன்னே அதை எடுத்து மாட்டிக்க ஆரம்பிக்கிறான். ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டு அமையா முன்னாடி வந்து நிக்கிறான். அப்போ தகாடா என்ன சொல்றான்னா, இந்த கேம் ரூல் படி ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்ததுக்கு அப்புறம் இன்னார் தான் சொல்லிட்டு அவங்க பேரை அந்த கேன் மேல காலை வச்சு சொல்லணும், அப்பதான் அது செல்லுபடி ஆகும். இப்ப நான் தலையில இருந்து கால் வரைக்கும் கவசத்தை போட்டிருக்கேன், நீ என்னைய பார்க்க முடியாது, என்னோட பேரை நீ என்னன்னு சொல்ல போற அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அமையாவுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா சூரியனும் மறைஞ்சுக்கிட்டே இருக்கு. கடுப்பான அமையா வேகமா போய் தகாடாவை அடிக்க போறான். ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த இரும்பு கவசத்தை தூக்கிக்கிட்டு அமையாவோட ஃபைட் பண்ண முடியல. ஒரு ஸ்டேஜ்ல அமையா என்ன பண்றான்னா தகாடாவோட முகத்துல மாட்டிருக்க கவசத்தை கலட்டிடுறான். அப்ப அமையா என்ன சொல்றான்னா, ஓ முகத்தை பாத்துட்டேனே, நீ தான் தகாடா அப்படின்ட்டு அந்த கேன்ல காலை வச்சு நான் சொன்னா இந்த கேமே முடிஞ்சிரும், நான் தான் வின்னர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து நடந்து போறான். ஒரு ரெண்டு ஸ்டெப் நடந்து போனதுக்கு அப்புறம் அவனால மூவ் பண்ண முடியல.
என்னன்னு பார்த்தா தகாடா போட்டிருக்க அந்த கவசத்துல இருக்கிற ஒரு செயின் அமையாவோட இடுப்பை சுத்தி லாக் பண்ணிருக்கு. இவனால 10 அடிக்கு மேல நகர முடியல. அப்போ தகாடா என்ன சொல்றான்னா, உன்னைய நான் ஜெயிக்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, இதுக்கெல்லாம் காரணம் நீ தாண்டா அப்படின்ட்டு அமையா அவனை அடிக்க போறான். அந்த டயத்துல தகாடாவுக்கு பின்னாடி ஒரு கடல் இருக்கும். அப்படியே சாஞ்சு அந்த கடல்ல விழுந்துடுறான். அவன் விழுந்தோன்னே அந்த செயினோட ஃபோர்ஸ் அமையாவையும் இழுத்துக்கிட்டு வருது. அமையாவும் கடலுக்குள்ள விழுகாம இருக்கிறதுக்கு அங்க உள்ள செவத்துல காலை வச்சு கண்ட்ரோல் பண்ணி அந்த செயினை இழுக்கிறான். இவன் அந்த கவசத்தோட போராடிக்கிட்டு இருக்கும் போது தண்ணிக்குள்ள இருந்து தகாடா இருக்கான் இல்லையா, கவசம் இல்லாமையே மேலே ஏறி வர்றான். அதாவது கவசத்துல இருந்து வெளியில வந்து அமையாவை லாக் பண்ணிட்டு இவன் போய் அந்த கேனை எட்டி உதைக்கிறான். அந்த கேனை உதைச்சோன்ன இந்த கேமும் முடியுது. அந்த ஜெயில அடப்பட்டிருந்த 3 பேரும் ரிலீஸ் ஆகி வெளில வர்றாங்க. மறுபடியும் அந்த ரஷ்யன் நெஸ்டிங் டால் இருக்கு இல்லையா, அது வருது. நீங்க இந்த கடைசி கேமையும் முடிச்சிட்டீங்க, உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஒரு குச்சி ஐஸ் கொடுக்குது. அப்படியே கரெக்டா நைட்டும் ஆயிடுது. மேல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வான வேடிக்கைகள் எல்லாம் போடுறாங்க. அமையா ரொம்பவே சேடா அந்த கேம்ல வின் பண்ண முடியலன்ட்டு ஒரு ஓரமா அந்த குச்சி ஐஸை வச்சுக்கிட்டு உட்காந்துடுறான். தகாடாவும் இச்சிகாவும் ரொம்பவே ஹாப்பியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மத்த 2 பசங்களும் அந்த குச்சி ஐஸை சாப்பிட்டுக்கிட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தகாடா இச்சிகா கிட்ட என்ன சொல்றான்னா, நம்ம எல்லாருமே லக்கியான பசங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனோன்னே நம்ம 2 பேரும் சேர்ந்து ஒரு படத்துக்கு போவோம் அப்படின்ற மாதிரி இவங்க 2 பேரும் ஜாலியா பேசிக்கிட்டே அந்த குச்சி ஐஸையும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த ஐஸ் முடியும் போது கையில குச்சி இருக்கும் இல்லையா, அந்த குச்சியை பார்த்துட்டு இச்சிகா ரொம்பவே ஷாக் ஆகுறா. அந்த இடத்துலதான் ட்விஸ்ட். இச்சிகாவோட குச்சியில நீ சாக போற அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. வேகமா தகாடாவோட குச்சியை பாக்குறான். அதுல நீ உயிரோட இருக்க போற அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. அதை பார்த்து தகாடா ரொம்பவே ஷாக் ஆகுறான். அந்த சைடு பாத்தீங்கன்னா அந்த 2 பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க குச்சியிலையும் சாக போற அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. அமையா குச்சியில நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, நீ உயிரோட இருக்க போற அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. இச்சிகா ரொம்பவே கதறி கதறி அழுவுறா. எனக்கு உன் கூட வரணும் தான் ஆசை, ஆனா நான் ஒரு அன்லக்கியான பொண்ணு, என்னால உன் கூட வர முடியாது அப்படின்ட்டு அழுவுறா. அப்படியே இச்சிகாவும் மத்த 2 பசங்களும் அந்த இடத்துல மாயமா மறைஞ்சு போறாங்க. அதாவது செத்து போயிடுறாங்க. இந்த முடிவை தகாடாவால ஏத்துக்கவே முடியல. ஆனா அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அமையா ரொம்பவே சந்தோஷமா இருக்கான். அப்படியே கட் பண்ணா அந்த வெளி உலகத்தை காமிக்கிறாங்க. மக்கள் எல்லாரும் ஆரவாரத்தோட கூட்டம் கூட்டமா அங்கங்க நிக்கிறாங்க. அந்த வெள்ளை கலர் கியூபையும் காமிக்கிறாங்க. அந்த கியூப் மேல அமையாவும் தகாடாவும் ஏறி நிக்கும் போது இதுவரையும் விளையாண்ட எல்லா போட்டிகள்லயும் இவங்க 2 பேர் தான் வின்னர் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்றாங்க. அப்போ அந்த கடைசியா விளையாண்டாங்க இல்லையா அந்த ரஷ்யன் நெஸ்டிங் டால, அது என்ன சொல்லுதுன்னா கடவுள் அப்படின்ட்டு திரும்பி பாக்குது. அங்க ஒரு ஆளு நிக்கிறாரு. பார்க்க பிச்சைக்கார மாதிரி இருந்தாலும் அவர் தான் கடவுள் போல இருக்கு. அவரை காமிச்சோன தகாடா ரொம்பவே கோவமா திரும்பி பாக்குறான். அதோட இந்த படத்தை முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தகாடாவும் அமையாவும் வீட்டுக்கு போனாங்களா இல்ல மறுபடியும் இதே மாதிரியான கேமுக்கு அவங்கள கூட்டிட்டு போயிட்டாங்களா அப்படிங்கறத எதுவுமே சொல்லாம இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா இது ஒரு ஃபேண்டசி த்ரில்லர் மூவியா இருந்தாலும் இந்த படத்தோட மைய கருத்து என்னன்னு அக்யூரேட்டா தெரியல. இந்த தீம்ல ஏன் ஸ்கூல் பசங்களை சூஸ் பண்ணாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எனக்கு என்ன புரிஞ்சது அப்படின்னா, நம்ம வாழ்ற வாழ்க்கைய, நமக்கான வாழ்க்கைய நம்ம வாழ்ந்துகிட்டு போயிட்டே இருக்கணும். வாழ்க்கை நமக்கு நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். அந்த கஷ்டத்தை பார்த்து நம்ம சோர்வடைஞ்சிட்டோம்னா இந்த படத்துல வர்ற மாதிரி நம்ம எல்லாருமே காணாம போயிடுவோம். இதுதான் As The Gods Will. இந்த படத்தோட கதையை கேட்ட எல்லாருமே இந்த படத்தை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரியான ஃபேண்டசி த்ரில்லர் கலந்த மூவிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம Cinema Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை நன்றி.